முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று விரகொடு வளை சங்கடமது எனும் திருவருணை திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். தர்மராஜாவின் தரிசனம் கிடைக்கும் முன்பாக உன்னுடைய திருவடியை தர வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டும் பாடல். திருவடியை தரிசித்தால் இறையோடு கலந்து விடலாம் அல்லவா? பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் சிவநேசவெண்பா பாடல்களை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
விரகொடுவளை சங்கடமது தருவெம் பிணிகொடு விழிவெம் கனல் போல. விரகொடுவளை சங்கடமது தரும் வெம் பிணிகொடு விழிவெம் கனல் போல. வெறிகொடு சமன் நின்று உயிர்கொளும் நெறியின்றென விதி வழி வந்திடு போதில். வெறிகொடு சமன் நின்று உயிர்கொளும் நெறியின்றென விதி வழி வந்திடு போதில். கரவடமது பொங்கிடு மனமொடு மங்கையர் உறவினர் கண் புனல் பாயும். கரவடமது பொங்கிடு மனமொடு மங்கையர் உறவினர் கண் புனல் பாயும். கலகமும் வருமுன் குலவினை களையும் கழல் தொழுமியல் தந்தருள்வாயே. கலகமும் வருமுன் குலவினை களையும் கழல் தொழுமியல் தந்தருள்வாயே. கழல் தொழுமியல் தந்தருள்வாயே. கழல் தொழுமியல் தந்தருள்வாயே. பரவிடும் அவர் சிந்தையர் விடம் உமிழும் படவரவணை கண் துயில் மால். பரவிடும் அவர் சிந்தையர் விடம் உமிழும் படவரவணை கண் துயில் மால். அம்பழமறை மொழி பங்கயன் இமையவர் தம் பயமற விடமுண்டு எருதேறி. அம்பழமறை மொழி பங்கயன் இமையவர் தம் பயமற விடமுண்டு எருதேறி. அறவொடு மதியம் பொதிஜடை மிசை கங்கையும் உற அனல் அங்கையில் மேவ. அறவொடு மதியம் பொதிஜடை மிசை கங்கையும் உற அனல் அங்கையில் மேவ. அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங்கருணையில் மருவும் பெருமாளே. அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங்கருணையில் மருவும் பெருமாளே. அருணையில் மருவும் பெருமாளே. கலகமும் வருமுன் குலவினை களையும் கழல் தொழுமியல் தந்தருள்வாயே. அறிவையும் ஒரு பங்கிடமுடையவர் தங்கருணையில் மருவும் பெருமாளே. அருணையில் மருவும் பெருமாளே.
விரகொடு வளை சங்கடமது தரு வெம்பிணிகொடு விழி வெங்கனல் போல.
சாமர்த்தியத்துடன் சூழ்ந்து கொண்டு பல துன்பங்களை தரக்கூடிய கொடிய பாசக்கயிற்றை கையில் பிடித்துக்கொண்டு கண்கள் தீயை கக்க வெறி கொடு சமன் நின்று உயிர்கொழு நெறி இன்று என விதிவழி வந்திடு போதில் மிகுந்த சினத்துடன் யமன் உயிரின் விதியை சோதித்து இந்த உயிரை பிடித்து கொண்டு போகும் நாள் இதுவே என்று நிச்சயித்து தலையெழுத்தின்படி அணுகும் பொழுது கரவடம் அது பொங்கிடு மனமொடு மங்கையர் உறவினர் கண் புனல் பாயும். இந்த மரணம் நிகழ்ந்தவுடன் இறந்தவரின் சொத்தை எப்படி அபகரிக்கலாம் என்ற வஞ்சக நினைவுடன் பெண்டிர் சுற்றத்தார் கண்களில் கண்ணீர் பாயும் கலகமும் வருமுன் குலவினை களையும் கழல் தொழும் இயல் தந்து அருள்வாயே. குழப்பமும் சண்டையும் உண்டாவதற்கு முன்பாக வினைக்கூட்டங்களை தொலைக்கும் உன் திருவடிகளை வணங்கும் நெறியை நல்க வேண்டும். பரவிடும் அவர் சிந்தையர் விடம் உமிழும் பட அரவணை கண் துயில் மால். தம்மை துதிப்பவர் உள்ளத்திலே நிறைந்திருப்பவர் விஷத்தை கக்கும் ஆதிசேஷ படுக்கையில் யோக நித்திரை செய்யும் திருமால் அம் பழமறை மொழி பங்கையன் இமையவர் தம் பயம் அற விடம் உண்டு எருது ஏறி. அழகிய பழமையான வேதங்களால் புகழப்படும் தாமரை ஆசனத்தோன் ஆகிய பிரம்மன் தேவர்கள் ஆகியோரின் அச்சம் நீங்க ஆலகால விஷத்தை உண்டு தர்மஸ்வரூபியான காளை மீது ஏறி அறவோடு மதியம் பொதி சடைமிசை கங்கையும் உற அனல் அம் கையில் மேவ பாம்புடன் சந்திரன் விளங்கும் ஜடையிலே கங்கா நதியும் பொருந்த தீப்பிழம்பு கையில் ஜொலிக்க அறிவையும் ஒரு பங்கிடம் உடையவர் தங்கு அருணையில் மருவும் பெருமாளே. தேவியை இடப்பாகத்தில் உடைய சிவபெருமான் விற்றிருக்கும் அருணாச்சலத்தில் விருப்புடன் தங்கும் பெரியோனே, மிகுந்த சினத்துடன் யமன் உயிரின் விதியை சோதித்து இந்த உயிரை பிடித்து கொண்டு போகும் நாள் இதுவே என நிச்சயித்து தலையெழுத்தின்படி அணுகும் பொழுது வினைக்கூட்டங்களை தொலைக்கும் உன் திருவடிகளை வணங்கும் நெறியை நல்க வேண்டும்.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். வள்ளல் பெருமான் சிவநேசவெண்பா பாடல்களை பார்ப்போம். கோள் கொண்ட நெஞ்சும் குடியேனோ, கூர்கொண்ட வாழ் கொண்டு வீசி மடியேனோ, கீழ்கொண்ட அங்கோவனத்தழகா அம்பலவா நின் புகழை இங்கோதி வாழ்த்தாதையான். சிவன் திருப்பெயரை ஓதி வாழ்த்துவது அனைவருக்கும் கடன். அது செய்யாது குற்றப்படின் யாரும் பொறுக்க முடியாது. அதனால் நஞ்சு குடித்து இறப்பதா, வாளால் வெட்டுண்டு சாவதா, யாது செய்வது தக்கதென தமக்கு தாமே சொல்லி இந்த பாட்டால் பெரு வருத்தம் கொள்ளுகின்றார் வடலூர் பெருமான். கீழோடு பிணித்து கோவணம் அணிந்த அழகனே, அம்பலத்தாடும் பரமனே, நின் புகழை இவ்வுலகிலே பலர் அறியச் சொல்லி வாழ்த்தாத நான் கொல்லுதலை கொண்ட விடம் அருந்தேனோ, கூர்மையான வாளால் வெட்டு கொண்டு சாகேனோ, வாழ்வதில் பயனில்லை என்கின்றார்.
சிவகோலத்துக்கு கீழும் கோவணமும் அழகு தருதலால் கீழ்கொண்ட அங்கோவணத்தழகா என்றும், அம்பலவாணன் என்பது பற்றி அம்பலவா என்றும் கூறுகிறார். இவ்வுலகில் தான் தரும் போகங்களிலே ஆழ்த்தி மக்களை சிவனை மறக்கச் செய்தலால் இங்கே ஓதுவது சிறப்பு என்பதால் இங்கு ஓதி என்றும், வாழ்த்தாமை குற்றம் ஆதலால் வாழ்த்தாத யான் என்றும் உரைக்கின்றார். உண்டாதை கொல்லுவது நஞ்சுக்கு இயல்பு, ஆதலால் கோள் கொண்ட நஞ்சம் என்று எம்புகிறார். கோள் என்றால் கொலை. நஞ்சு குடி திறத்தலினும் வாளால் வெட்டி கொண்டு மடிவது நோயை குறைத்து சாவு வெறிந்தெய்த செய்தலால் அதனை விதந்து கூர்கொண்ட வாள் கொண்டு வீசி மடியேனோ என்று உரைக்கிறார். சிவனை மறந்து வாழ்த்தாது உலகில் உறைவது பயனில் செயல், ஆதலால் இறத்தல் நன்று என புலம்புகிறார். இதனால் சிவன் திருப்பெயரை ஓதி வாழ்த்தாமல் உலகில் வாழ்தலினும் இறத்தல் நன்று என உரைத்தவாறு. ஆயா கொடியனுக்கு அன்புடையாய் நீ அருள் இங்கு ஈயா குறையே இலை கண்டாய் மாயார்க்கும் விள்ளா திருவடி கீழ் விண்ணப்பம் யான் செய்து கொள்ளா குறையே குறை. வேண்டுவார்க்கு வேண்டும் அருளை வழங்குவதிலே ஒரு சிறு குறையும் இல்லாதவன் சிவபெருமான். வேண்டத்தக்க அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ என்று மணிவாசக பெருமான் சிவனது வள்ளல் தன்மையை பாராட்டி கூறுகிறார். அப்பெருமானிடம் குறையிருந்து வேண்டாமை நமது குறை. இதனை நினைவு கூர்ந்த வள்ளலார் சிவனை நோக்கி, அருள் செய்வதில் நின்பால் குறை இல்லை, குறையெல்லாம் என்பால் உளது, இறந்து கொள்ளாமை என் குறை என்று இந்த பாட்டிலே உரைத்து விண்ணப்பிக்கின்றார். அன்புடைய பெருமானே, ஆராய்ச்சி இல்லாத கொடுமை உடைய எனக்கு இங்கே நீ அருள் செய்யாத குறையே கிடையாது. மாயானாகிய திருமாலுக்கும் சொல்ல இயலாத நின் திருவடிக்கு யான் விண்ணப்பம் செய்து கொள்ளாத குறையே அடியன்பால் குறையாகும் என்று பேசுகிறார். அன்பே சிவம் என்பதனால் அன்பு வடிவாய சிவனை அன்புடையாய் என உரைக்கிறார். ஆய்வுக்குரிய அறிவு பெற்றிருந்தும் அதனை செய்யாது கொடிய நெறியிலே செல்கின்றேன் என தனது கொடுமையை உணர்ந்து கூறலின் ஆயா கொடியேன் என தம்மை நொந்து வள்ளலார் கூறுகிறார். அறி கருவிகளும் செயல் கருவிகளும் சிறிதும் பிழையாது தொழிற்பட அருள் புரிந்த வண்ணம் சிவன் இருப்பதை உணர்ந்து கூறுகின்றார். ஆதலால் நீ இங்கு அருள் ஈயா குறைய இல என்று உரைக்கிறார். அவன் அருளின்றி ஓர் அணுவும் அசையாது. அதை அறிந்தவர் சிவனை குறை கூறார் என உணர்க. மாயன் என்பது மாயான் என வந்தது. திருமாலும் காண்டற்கு அரியதாயினமை பற்றி மாயார்க்கும் விள்ளா திருவடி என இசைக்கின்றார். விள்ளல் என்றால் சொல்லுதல், விளங்குதல் என்று கொண்டு மாயனான திருமாலுக்கும் விளங்காத திருவடி என்றதும் ஒன்று. வேண்டுவார் வேண்டுவதையும் வள்ளல் என்பதை ஆய்ந்து உணராமையால் சிவபெருமான் திருவடி கீழ் விண்ணப்பம் செய்து கொள்ளாமல் குறைப்பட்டதை நன்கு குறிப்பதற்காக திருவடி கீழ் விண்ணப்பம் யான் செய்ய கொள்ளா குறையே குறை என்று கூறுகிறார். இதனால் சிவனுடைய வள்ளல் தன்மையை வியந்து கூறி அவன் திருவடி கீழ் விண்ணப்பம் செய்து கொள்ளாமையாகிய குறையை நினைந்து கூறுகிறார்.
அபிராமிப்பட்டர் கூறுகிறார், ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு, அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு, மேலிவற்றின் மூழுகைக்கு என் குறை நின் குறையே அன்று, முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வாழ்நுதலே. முப்புறங்களை அழிக்க அம்பு தொடுத்த சிவபெருமானின் ஒரு பாகமான ஒளி வீசும் வாழ் போன நெட்டியுடைய அன்னையே அபிராமியே, என்னை ஆள்வதற்கு என் திருவடி தாமரைகள் உண்டு, எமனிடம் இருந்து என்னை காக்க உந்தன் கடைக்கண் பார்வை உண்டு. இதனை அருள் கொண்ட உன்னை நான் முயன்று வழிபடாமல் இருந்தால் அது என் குறையே அன்றி உன் குறை அல்ல என்று பாடியிருக்கிறார். ஐம்பத்தி ஓராவது பாடல். பெற்றிடுதாய் போல்வது நின் பெற்றி என்பேன், பிள்ளையது மற்றழுதால் கேட்டும் வராதங்கே, சற்றிருக்க பெற்றாள் பொறுப்பள் பிரான் நீ பொறுக்கினும் நின் பொற்றாள் பொற எம் புலம்பு. சிவபெருமானே, நின் திருவடியானது அருளும் தன்மையிலே பெற்றளிக்கும் தாய் போல்வது என்று சொல்வேன். எனினும் பெற்ற தாய்க்கில்லாத தனிச்சிறப்பு நின் திருவடிக்கு உண்டு. பெற்றவள் தன் பிள்ளை அழுமாயின் கேட்டும் உடனே வாராது சிறிது பொறுத்து வருவாள். அவளைப் போல நீ பொறுத்தாலும் நின் அழகிய திருவடி எங்கள் புலம்பலை கேட்டு சிறிதும் பொறுக்காதுகாள் என்று பாடியிருக்கிறார். சிவனை நினைந்த வள்ளலார் முன்னிலைப்படுத்தி, சிவனே பெற்ற தாய்க்குள்ள தன்மை நினக்குண்டு என்பேன், இனி அவ்வாறு கூறுவது பொருந்தாது. பெற்ற தாய் வேறு வேலை செய்யும் பொழுது பிள்ளை அழுதால் கேட்டுக்கொண்டு வேலை முடிவு நோக்கி சிறிது பொறுத்து பின்னர் வருவாள். எங்களுக்கு அருள வேண்டிய நிலைமையை தோன்றின் நின்னிடம் நினது திருவடி பொறுத்தலின்றி விரைந்து வந்துள்ளும் இயல்கிறது என்று இந்த பாட்டிலே எடுத்து மொழிந்திருக்கிறார். திருவடிக்கும் சிவனுக்கும் உள்ள ஒற்றுமை நயம் பற்றி பெற்றிடுதாய் போல்வது நின் பெற்றி என்பேன் என உரைக்கிறார். பெற்றி என்றால் தன்மை, அதாவது பிறருக்கு அருள் செய்யும் தன்மை. பிள்ளை ஒரு இடத்திலிருந்து அழுமாயின் அதன் குறை தீர்க்கும் தாய் அது நிற்கும் இடத்துக்கே சென்று சேர்வள், அதனின் அங்கே என்று குறிக்கின்றார். தன்பால் வராமையால் சிறிது காலம் தாழ்க்கினும் சென்று சேர்வது தென்னும், ஆதலால் சற்று இருக்க பொறுப்பாள் என்று எம்புகிறார். நீ பொறுக்கினும் நின் திருவடி பொறாது என்பது வேற்றுமை நயம்பட மொழிவது புலம்பு, தனித்திருந்து புலம்புதல். இதனால் உயிர்களுக்கு அருள் புரியும் வகையிலே இறைவன் திருவடிதாயினும் சால பரிவுடையது என்றார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.